என்ன பாஸ் இங்க வந்து உட்கார்ந்துருக்கீங்க? ஏழை கிணத்துக்குள்ள போய் உட்காரணுமாண்ணா? ஐயா பாஸ், நான் அதை சொல்லல. மாட்டை கட்டி போட்டுட்டு இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்டேன். வேற மாட்டை தூக்கிட்டு தலைவலியே சுத்திக்கிட்டா தெரிய முடியும்? மாட்டை மேய விட்டுட்டு உட்கார்ந்துருக்கேன். வேற என்ன பண்றது பாஸ்? நம்ம இன்னைக்கு படத்துக்கு போகலாமா பாஸ்? ம் ம் மாடு மேய்க்க விட்டுட்டாங்க, இதில் இவனுக்கு படத்துக்கு போகணுமா? படத்துக்கு பாஸ், முதலாளியம்மா மாட்டை பிடிச்சி வீட்டில் கட்டி போட்டுட்டு புல்லு கில்லு தண்ணி எல்லாம் வச்சுட்டு நீங்கள் எங்கே போவீங்களோ போயிட்டு வாங்க, உங்களுக்கு ஆஃப் டேக்கு மேலே லீவு தான் சொல்லிட்டாங்க. அதனால நம்ம படத்துக்கு போகலாம் பாஸ். என்னடா சொல்ற? ஆமா பாஸ், அவங்களாம் எங்கேயோ விருந்து வீட்டுக்கு போறாங்களாம். அதனால சாப்பாடெல்லாம் ஒன்றும் செய்யல, வெளியே ஹோட்டலில் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு ஆயிரம் ரூபா தந்திருக்காங்க. அதனால நம்ம மாட்டை கொண்டு போய் வீட்டில் கொட்டையில கட்டிட்டு நம்ம பாட்டுக்கு புல்லு தண்ணி எல்லாம் எடுத்து போட்டுட்டு படத்துக்கு போயிட்டு வெளியே சாப்பிட்டுட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வரலாம் பாஸ். இன்னைக்கு வரீங்களா? நீ வேணா போயிட்டு வா, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு. இன்னைக்கு தீபாவளின்றதுனால பெருசாக யாரும் கண்டுக்க மாட்டாங்க. டமால் டுமில்னு அங்கங்கே வெடி வெடிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால கதவை திறந்தாலும் யாரும் கண்டுபிடிக்க முடியாது. நம்ம இன்னைக்கு வீட்டை திறந்து ஆட்டையை போட்டுட்டு எஸ்கேப் ஆயிட வேண்டியதுதான். பாஸ் ஏதோ திட்டம் போடுறாரு போல இருக்க, இதை நிறைவேற்ற விடப்படாத. எப்படின்னா இன்னைக்கு பாஸை கூட்டிட்டு படத்துக்கு போயிடணும். பாஸ் நீ வேணா படத்துக்கு போயிட்டு வா, எங்கனாலும் போயிட்டு வா, எனக்கு ஒரு பிரச்சனை கிடையாது. என்ன எங்கேயும் கூப்பிடாத சொல்லிட்டேன். பாஸ் நீங்க இல்லாம நான் எங்க பாஸ் போயிருக்கேன்? வாங்க பாஸ், டியூட் மூவிக்கு போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வருவோம். வாழ்க்கையை இப்போ என்ஜாய் பண்ணாம வேற எப்பதான் என்ஜாய் பண்றது? இவன் இங்கே இருந்தா பேசிக்கிட்டே இருப்பான். இவனை வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டு மாடெல்லாம் கட்டினதுக்கு அப்புறமா இவனை மட்டும் தனியாக அமுச்சு விடுவோம். ம் சரி வா வா போகலாம். ஆ அது வாங்க பாஸ், மாட்டை வீட்டுக்கு இழுத்துட்டு போவோம். முத எப்ப சும்மா இருங்கப்ப, நீங்க வேற எங்கேயோ வெடிக்க வெடிக்க இங்க வெடிக்க மாதிரி நானே பயந்துகிட்டு இருக்கேன், இதுல வேற இவ்வளவு வேற. சும்மா சொன்னேன் சும்மா சொன்னேன், சீக்கிரம் பத்த வச்சுட்டு வாடியா. ஆ இரு இரு, இந்த பத்த வச்சுட்டேன். எப்ப யாராவது வீடியோ கிடியோ எடுத்தீங்களா இல்லையா?
ம், ஒருத்தரும் எடுக்கல.
எப்ப கேன கிறுக்கிவளா, கொஞ்சம் எடுங்கப்ப. நான் ஸ்டேட்டஸ் வைக்கணும் மாசம் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். நீ மாசம் வைக்க வேண்டாம், ஒரு மண்ணாங்கட்டியும் வைக்க வேண்டாம். அந்த வெடி பத்த வை ஒழுங்கா முத. அது பத்துதான் இல்லையா? நமத்து பச்சை என்ன இவ்வளவு நேரமா பத்த வச்சுக்கிட்டு இருக்கா, இன்னும் அது எரிய மாட்டேங்குது. மூஞ்சி கிஞ்சியெல்லாம் வெடிச்சு செதறிற போது ஒழுங்கா எந்திரி வச்சுட்டு. நானே எந்திரிக்க மாட்டேங்க, அது பத்த வச்ச மாதிரியே தெரியல. வெடி இந்த மலைக்கு நமத்து போச்சுன்னு நினைக்கேன், பத்த மாட்டேங்கு. அப்ப புஸ்ஸா? ஆ பத்திக்கிச்சு பத்திக்கிச்சு. வச்சுட்டு எங்க வரைக்கும் ஓடுறா? சோனி வெடிச்சிருச்சு, வா வா, பயந்து ஓடிட்டா இருந்தால. சி நானாவது பயப்படுறதாவது, நான் அதுக்கெல்லாம் ஒன்றும் பயந்து ஓடல. பாவாடை தாவணி ஓட்டையாச்சுன்னா அம்மா கிட்ட யார் அடி வாங்குறது, அதுக்கு தான் ஓடுனேன். சரி சரி நம்பிட்டோம். மீதி வெடி எங்க? அதான் அங்க சின்ன பொண்ணுக்கு பின்னாடி தான் அந்த திண்டுல இருந்துச்சு. சரி வேற யாரெல்லாம் வெடிக்க போறா? இந்தாங்க வெடிங்க. நமக்கு அவ்வளவுதான், இனிமே ரெஸ்ட். நானா வெடிக்கலப்பா, யாராவது நீங்க யாராவது வெடிக்கதா இருந்தா வெடிங்க. நான் போய் எடுத்த போட்டோவெல்லாம் போய் ஸ்டேட்டஸ் வைக்க போறேன். எத ஒன்று ரெண்டு போட்டோல நான் நல்லா கண்ணை முடிக்கிட்டு இருக்கேன் பே. ஒழுங்கா இன்னும் ரெண்டு மூணு போட்டோ எடுப்போம் பே, அதுக்கப்புறமா ஸ்டேட்டஸ் வைங்க. நான் கண்ணை முடிக்கிட்டு இருக்க போட்டோவெல்லாம் அழிச்சிருங்கவே. ஆ இது நல்லா இருக்க, நீ கண்ணை முடிக்கிட்டு இருக்கானா அந்த போட்டோவில நான் நல்லா இருக்கேன், அந்த போட்டோவை எப்படி அழிக்க முடியும்?
அதை தான் நான் ஸ்டேட்டஸே வைப்பேன். சீ, இப்படிலாம் பண்ணாதீங்க பே. தயவு செய்து இன்னும் ரெண்டு மூணு போட்டோ மட்டும் எடுப்போம்.
ஆமாம், இப்போ பூமாரி சொல்கிறது சரிதான். நான் கூட ஒழுங்கா இல்லை, ஒரு சில இதில் பேனு எங்கேயோ பார்த்துக்கிட்டு இருக்கேன் சோடாப்படி கண்ணாடியில்.
சரி சரி, வேணா இன்னும் ரெண்டு மூணு எடுப்போம். எடுக்கிறது எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா அழிக்கலாம் சொல்லாதீங்க. நான் எப்பனா ஸ்டேட்டஸ் வச்சேன்னா நீங்க ஒன்றரை கண்ணில் இருந்தாலும் சரி, வாய் பிளந்துட்டு இருந்தாலும் சரி, நான் அழகா இருந்தேன்னா அதெல்லாம் ஸ்டேட்டஸ் வச்சு விட்டுருவேன்ப்பா. அதெல்லாம் யாரும் கேட்கப்படாதாமா சொல்லிட்டேன். சீ, இப்படிலாம் இருக்காதப்ப ஜோனி. அதான் அவ அப்படி சொல்றாள்ல ரெண்டா ஒழுங்கா எடுப்ப, அப்பதானே எல்லாரும் அழகா இருக்கணும்னு நினைக்கணும். நீ மட்டும் அழகா இருக்கணும்னு நினைக்காத என்ன? அதை நீ சொல்லாத என்ன, மூடு.
சரி சரி வாங்க, நம்ம ஃபோட்டோ எடுப்போம். அப்புறம் என்ன கொஞ்ச நேரத்தில் மறுபடியும் மழை வந்துடும், அப்புறம் அவ்வளோரையும் களைச்சி விட்டுறோம். அதனால ஒழுங்கா வாங்க, ஒழுங்கா இதில் நின்று ஒரு நாலு ஃபோட்டோ எடுப்போம்.
ம் ஓகே. நானே இனிமே தாக்கா அங்க வரணும்னு பார்த்தேன், அதுக்குள்ள நீங்களே வந்துட்டியல. அட, நான் இந்த சின்ன பொண்ணை கூப்பிட வந்தேன் லட்சுமி, அவ சாப்பிடாம கொள்ளாம வந்துட்டா. சரி போயிட்டு உடனே வருவான்னு பார்த்தா இன்னும் வரையே காணோம். அதான் அவளை தேடி வந்தேன். எங்க அண்ணன் வீட்டுக்கு போலான்னு பார்த்தேன், அங்கேயும் வராண்டேன்ட்டா. நான் இங்கே தான் நிற்பேன்னு. சரின்னு எங்க அண்ணன் ஃபோன் பண்ணானா சொன்னேன். அப்போ நான் வரேன் அங்கே என் மருமகளை பார்த்துட்டு அப்படியே உனக்கும் பலகாரம் ஸ்வீட்டெல்லாம் தந்துட்டு வந்துடுறேன் வாரேன் அப்படின்னா. அந்தால சரி வா அப்படின்னு இருக்கேன். அதனால கறி எடுத்து குழம்பு வைக்கிறதுக்கு தான் நான் பார்க்கணும். நான் போகலான்னு பார்த்தேன், சோறு கறி ஒன்றும் வைக்காண்டான்னு நினச்சிக்கிட்டு தான் போகலான்னு இருந்தேன். இனிமே எல்லாம் பார்க்கணும், இனிமே தான் வேலையே. அது அந்த பிள்ளைய சாப்பிட கூட்டமே வரலையே, காலையில சாப்பாடும் சாப்பிடலையேன்னு நினச்சிக்கிட்டு தான் ஓடியாரேன். அன்னையில வேலை செய்யணுங்களுக்கும் லீவு விட்டு விட்டுட்டேன். நான் வீட்டில் எதுவும் செய்யல, நீங்களும் வெளியே போய் எதுவும் சாப்பிட்டுட்டு லீவு போட்டுக்கிடுங்க, மாட்டை பிடிச்சி வந்து கட்டுங்கன்னு. அவனும் மனுமே மாட்டை வந்து பிடிச்சி கட்டி போட்டு போவான்னு வைங்கியும் வெளியே சாப்பிட்டுக்கிடுங்கன்னு காசெல்லாம் கொடுத்தாச்சு. அப்படியாக்க நானும் கறி தான் எடுத்து வந்துக்கிடுங்க. இவர் வாங்கிட்டு வந்தாரு. க துணிமணியெல்லாம் கலத்தி போட்டுட்டு பழைய துணியை உடுத்துட்டு தான் சமையக்கட்டுக்கு போனோன்னு பார்த்தேன். அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் ஒரு வாயை விட்டாரு. அதனால நீயே சமையல்னு சொல்லிட்டு விட்டுட்டு நான் பாட்டுக்கு உட்கார்ந்துருக்கேன். அது எங்க இது எங்கன்னாரு எடுத்து எடுத்து கொடுத்துட்டு சும்மா இருக்கேன். அப்படியா, பரவாயில்லையே. உங்க வீட்டுக்காரர் சமையல் தானே இன்னைக்கு? அப்ப இன்னைக்கு உங்க வீட்டுக்காரர் சமையல்னு சொல்லு. ஆமா, சமைக்கட்டக்க. அப்படி சமைச்சாதான் அவங்களுக்கு நமக்கு கஷ்டம் என்னன்னு தெரியும். அது சரிதான். நானும் இனிமே போயிட்டு எங்க செய்ய பேசடிக்கு எங்க வீட்டுக்கார்ட்ட சொல்லி ஏதாவது பக்கெ பக்கெட்டு பிரியாணி தான் ஆர்டர் போட்டுடலாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆமா, அப்படி பண்ணுங்க. உங்களுக்கு இந்த சேலை நல்லா இருக்குங்க சொல்லணும்னு நினைச்சேன். அப்படியா, நல்லா இருக்கு? ஆமாக்கா, நீங்க எடுக்கும்போது கூட நான் என்னவோ நினைச்சேன், இந்த துணியை எடுக்காவல இது எப்படி வளவளன்னு இருக்குமே நல்லா இருக்குமே என்னமோ தெரியலையே நினைச்சேன். உங்களுக்கு சூப்பரா இருக்குக்க. எனக்கு கொஞ்சம் இந்த மினு மினுன்னு கொஞ்சம் நல்லா கிராண்டா இருந்தா பிடிக்கும் பத்துக்க. ஆமா, நீங்க கட்டிய துணியெல்லாம் பார்த்துருக்கோம்ல, நல்லா இருக்குக்கா உங்களுக்கு. ஏன் மோவாதான் கிண்டல் அடிச்சுக்கிட்டு இருந்தா, உனக்கு இதெல்லாம் தேவையாம்மான்னு. ஏம்லா நான் நல்லா இருக்க வரைக்கும் நல்லா கட்டுவேன்னு சொன்னேன். அந்தால நீ என்னமோ பண்ண போவான்ட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தா. எங்க வீட்டுக்காரரும் நல்லா இருக்குன்னு சொன்னாரு. எனக்கு அது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. சரசு தான் என்ன வெளியே வரக்கணும் தூங்கிட்டு அடக்கண்ணாவா மோவா. அதனால நானும் வேற அங்கே போகல. அந்த அவர் வீட்லேயும் வீட்டுக்காரர் தான் சமைச்சிட்டு அடக்காராம். அதனால சரி நம்ம எதுக்கு இப்போ போவானே, பரவு சரசே முழிச்சானா வருவா, அப்போ பார்த்துக்கிடலாம்னு இருக்கேன்.
அப்படியா? நானும் என்ன அவ்வளோ பார்க்கல. பலகாரத்தை இந்த ஸ்வீட்டு தானே நான் கடையில் வாங்கி கொடுத்தோம்ல, அதை தான் சின்ன பொண்ணுகிட்ட தான் கொடுத்து விட்டேன், போய் கொடுத்துட்டு வான்னு. அவள் தான் கொண்டு போனான். ஆமாம் ஆமாம் சொன்னா, இங்கே வீட்டுக்கு கொண்டு வரும்போது பூமாரி வீட்டுக்கு போயிட்டு தான் வந்தேன்னு. ஆமாம், இப்போ இவ்வளோ எங்கே? நான் அங்கே மரத்து பக்கத்தில் கடந்து போட்டோ எடுத்துட்டு கிடக்காளுவே, வெடி வெடிச்சுக்கிட்டு போட்டோ எடுத்துக்கிட்டு கிடக்காளுவே. சரி என்ன நீ கடந்துட்டு போட்டுன்னு விட்டுட்டேன்.
டேய் சரண், இங்க என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? சும்மா தான்டா, மனசு சரியில்லை அதாங்க வந்தேன். என்ன மனசு சரியில்லையா? இப்ப மனசு சரியில்லாத அளவுக்கு இப்ப என்ன நடந்து போச்சு? ஒண்ணும் இல்ல சாம், சும்மாதான். டேய் சும்மா என்கிட்ட இந்த கதையெல்லாம் விடாத. என்ன நீ தீபாவளிக்கு எப்படி வெடி வெடிப்பேன்னு எனக்கு தெரியும். இவ்வளவு நேரத்துக்கு நம்ம தெருவுல வெடியை வெடிச்சு ஃபுல்லா தெருவு பூரா குப்பையா இருக்கும். அந்த அளவுக்கு நீ வெடி வெடிக்கவேன். இன்னைக்கு என்னன்னா ஒரு வெடி கூட வெடிக்காம இங்க வந்து நின்னுகிட்டு இருக்க. என்னாச்சு, வீட்டுல எதுவும் சண்டை கிண்டை போட்டியா? இல்லல, சும்மாதான். அம்மா நீ வெடி வெடிக்கலையா? நீ எங்க போயிட்டு இருக்க? நான் வெடியெல்லாம் வெடிச்சு முடிச்சுட்டு மறுபடியும் வெடி முடிஞ்சிட்டுன்னு வாங்க போய்கிட்டு இருக்கேன். நீ என்னன்னா ஒரு வெடி கூட வெடிக்காம இங்க வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்க. உனக்கு ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிற. சரி எங்கேயும் வெளியே எங்கேயும் போயிட்டியோன்னு நினைச்சிட்டேன். உன் தங்கச்சிட்ட கேட்டேன், அதுக்கு எங்க போனாலும் தெரியலன்னா. அப்புறம் மழை வந்துருச்சு, அதெல்லாம் நானும் வேற விட்டுட்டேன். நான் கொஞ்சமா தான் வெடி வாங்கியிருந்தேன், அதனாலதான் மறுபடியும் வாங்க போறேன். என்ன வெடி நம்ம வீட்டுல இருக்கு, போய் கேட்டு வாங்கி எடுத்துக்க. சஞ்சனாட்ட கேள்வி எடுத்து தருவா, நான் சொன்னேன்னு சொல்லு. டேய் எனக்கு வெடியெல்லாம் வேண்டாம், நீ ஏன் இப்படி இருக்கன்னு முத அதை சொல்லு. அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா. யாருது? சஞ்சய் தான் பண்றான். என்னன்னு எடுத்து கேளுடா. யாரு ஃபோன் பண்ணாலும் இப்படி போனை எடுக்காம இப்படி பார்த்துட்டு பார்த்துட்டு அமைதியா இருந்தா என்ன அர்த்தம்? சும்மா இரு, வெடி ஏதாவது வெடிச்சா என்ன ஏதுன்னு கேட்கறதுக்கு போடுவானா இருக்கும். எனக்கு இப்போதைக்கு பேச இன்ட்ரெஸ்ட் இல்ல. டேய் எவன் என்னத்துக்கு ஃபோன் பண்ணியான்னு முத போனை எடுத்து அட்டன் பண்ணி கேட்டாதான் தெரியும். நீ ஏன் ஒரு முடிவு பண்ணாத, முத என்ன ஏதுன்னு கேளு அவன்கிட்ட. ஏன் இப்படி மூஞ்ச தூக்கி வச்சுட்டு இங்க வந்து நிக்கன்னு எனக்கு தெரியல. எதுவும் பிரச்சனையான்னு கேட்டாலும் ஒரு பதிலும் சொல்ல மாட்டேங்கிற. முத அட்டன் பண்ணி பேசு, அவன் அடிச்சுட்டே இருக்கான் பேரு. ம் ம் ஆ சொல்லு மச்சான். ஹாப்பி தீபாவளிடா. ஆ ஹாப்பி தீபாவளிடா மச்சான். இந்த அம்மா போனை பூ கடையில எல்லாம் மார்க்கெட்ல வச்சுட்டு வந்துட்டேன்டா. இந்த தேவியக்கா கடை தெரியும்ல? ஆமா. ஆ அங்கதான்டா இருக்குது. மறந்தாப்புல வச்சுட்டு வந்துட்டேன். அப்பா வேற ஏதோ ஓடிபி கேட்டாங்கன்னு அம்மா போன்ல இருந்து எடுத்து சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் அம்மா பூ கேட்டாங்கன்னு வாங்கிட்டு அப்படியே போன் அதில் வச்சுட்டு காசு எடுத்து கொடுத்துட்டு வந்தேன்னா அதுலயும் மறந்து வச்சுட்டு வந்துட்டேன்டா. பூ கடைக்காரங்க வேற ஃபோன் பண்ணாங்க, அதனால கொஞ்சம் முடிஞ்சா கொஞ்சம் வாங்கிட்டு வந்துரு. நமக்கு தெரிஞ்ச கதை உனக்கு கூட தெரியும்ல அந்த அக்கா? ஆ தெரியும் தெரியும். அந்த கடை தானே இருக்கு. சரி அதை திரும்பி போய் வாங்கிக்க வேண்டியதானே. இப்போ எங்க இருக்க? நாங்க சோனி வீட்டுக்கு அம்மா கூட போயிட்டு இருக்கேன்டா. லட்சுமி பெரியம்மாக்கு தீபாவளி பலகாரம் ஸ்வீட்ஸ் எல்லாம் கொடுக்கணும் நாங்க. அதான் உங்களுக்காக தான் பூ வாங்கிட்டு இருந்தோமா, அதுல தான் மறந்து வச்சுட்டு வந்துட்டோம். கொஞ்சம் வாங்கிட்டு வாழ, முக்கியமான போனு தேவைப்படுது. முடிஞ்சா சீக்கிரம் வாங்கிட்டு நேரா அங்க சோனி வீட்டுக்கே வந்துரு. அங்கேயா? ஆமா. என்னாச்சுடா, வாங்கிட்டு வர மாட்டியா? இல்ல போனை வாங்கிடுவேன், அங்க எப்படி கொண்டு வரதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். தயவு செய்து கொண்டு வாடா, நான் வேற பாதி தூரத்துல போயிட்டேன், அதனாலதான் உன்னைய கூப்பிடுறேன். சரி சரி கொண்டு வரேன். சரி ஆ வைக்க. என்னாச்சு, போனை மறந்து வச்சுட்டு போயிட்டானா? ஆமா, பூக்கடையில போனை மறந்து வச்சுட்டு போயிட்டானா. அங்க சோனி வீட்டுக்கு கூப்பிடுறான். சோனி வீடுனா அதான் உங்க சொந்தக்காரங்க யாரோ சொல்லுவியா, உங்க வீட்டா? ஆமா, எங்க மாமா வீட்டுக்கு தான், அங்கதான் போயிட்டு இருக்கானா. அதனால கொஞ்சம் போனை வாங்கிட்டு கொண்டு வந்து அங்க வந்து தாண்டுறான், அர்ஜென்ட்னு வேற சொல்றான். சரி வாங்கி கொண்டு போய் கொடுத்துட்டு வா. ஏன்டா அந்த பிள்ளை உங்ககிட்ட பேசாதா, அதான் மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இங்க இருக்கியா?
ம் அப்படின்னு சொல்லலாம். சந்தியா சுத்தமா பேசவே மாட்டேங்கிறா, அது ரொம்ப கஷ்டமா இருக்கு எனக்கு. சரி நீயும் பேசாத, அவாய்ட் அவாய்ட் பண்ணா நீயும் அவாய்ட் பண்ணு, அப்பதான் அவளுக்கும் புரியும். சுத்தமா கண்டுக்கவே மாட்டா, அதுவே எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. இப்போ ஃபோனை வேற அங்கே கொண்டு போனோன்னா அவ வேற இருப்பா, அவ பார்த்தா வேற அவாய்ட் பண்றது நமக்கு இன்னும் கஷ்டமா இருக்கும். சரி அப்போ ஃபோனை வாங்கி அங்கிட்ட கூட நான் கொண்டு போய் கொடுத்துட்டு வரேன். என்ன நீ கொண்டு போறியா? ஆமா அதான் உனக்கு போக ஒரு மாதிரி இருக்குன்றல்ல, கொண்ட நான் போறேன். இல்ல இல்ல நானே கொண்டு போறேன், வேணா நீ வேணா என் கூட வாரியா? டேய் ஆளுக்கு ஒரு பைக்லயா போறது? பைக்கை கொண்டு போய் பஜார்ல போட்டுட்டு அங்கிருந்து ஒரே பைக்ல போயிருவோம். ம் சரி ஓகே, சரி வா.
எவ மழை தூறல் போட ஆரம்பிச்சிருச்சு, அவ்வளவுதான் நினைக்கேன்.
ஃபோட்டோயே கொண்டா பார்ப்போம்.
இந்தா பாரு.
ஐயே நான் நல்லாவே இல்லைப்ப.
எவ இருக்கிறது தான் வரோம் சொல்லிட்டேன்.
யாராவது ஒருத்தரை கூப்பிட்டு நாலு பேரும் மொத்தமாக எடுப்போம் ப. செல்ஃபி ஸ்டிக்லாம் வேலைக்கே ஆகாது.
ஆமா நம்மள எடுக்கிறதுக்கு உன் வீட்டுக்காரன் வருவான், அப்படியே காத்துரு.
ஏல விறு விறு விறுன்னு போவாத, எல்லாத்துலயும் அவசரம். அதனாலதான் போனை விட்டுட்டு வந்திருக்கு இப்போ.
இப்ப சோனி அங்க பாரு, உங்க வீட்டுக்கு யாரோ வந்திருக்காங்க.
அம்மா அதான் இப்ப சரண போனை கொண்டு வர சொல்லிட்டோம்ல, அவன் கொண்டு வந்துருவான்.
என்னமாப்பா உங்க அப்பா சத்தம் பொடியார் கிடந்து.
சரி நீ உள்ள பெருமாட்ட போன அவனுக்கு போனை போட்டு எங்க வந்துட்டு இருக்கான்னு கேட்கேன்.
அட வாழ நீயும் உள்ள, அவன் வருவான் மழை தூரிட்டு அடக்குவாரு, நனைஞ்சிட்டு அடப்ப.
இரு நான் காருக்குள்ள உட்காந்து பேசிட்டு வரேன்.
ஒன்றும் தேவையில்ல வா, ஒத்தையில போ ஒரு மாதிரி இருக்கு, நீ வா.
சரி வா போவோம்.
அட சஞ்சய், நான் கூட சின்ன பொண்ணு ஆளுன்னு நினைச்சேன், பூ மாதிரி ஆளுல வந்திருக்கு. எப்ப சோனி சும்மா இருவே, இப்படி கிண்டல் பண்ணனா நான் அப்புறம் வரமாட்டேன் பத்துக்க, வீட்டுக்கு ஓடிடுவேன். <laughs> நீங்க தடவை சொன்னீங்க போட்டோ எடுக்க ஆள் வேணும்னு, வேணா சஞ்சயை கூப்பிடுவோமா? எம்மா வேண்டாம்மா, நம்ம எடுத்த போட்டோயே போதும், இதுக்கு மேல போட்டோ எடுக்க வேண்டாம். அந்த பையனெல்லாம் கூப்பிட்டா நான் வீட்டுக்கே ஓடிடுவேன் பத்துக்க, எங்க நிக்கவே மாட்டேன். ஏன் ஏன் என்னவா? சும்மா அவ அன்னைக்கு சும்மா கிண்டல் பண்ணா, அதுக்கு பயந்து அவனுக்கு பயந்து அவ இவனை பார்த்தாலே பயந்து பயந்து ஓடுறாப்ப சந்தியா.
எப்ப அவன் எங்களுக்கு அண்ணனா உனக்கு அண்ணன் தம்பி மாதிரி, நீ பயப்படாத.
எம்மா இருந்தாலும் நம்பர் கேட்டவன் சொல்லும் போதே எனக்கு பக்குன்னு ஆகி போச்சு தெரியுமா? சரி சரி பயப்படாத, அது ஒரு டம்மி பீஸு. சரி வாங்க போவோம். நான் வரல, நீங்க ரெண்டு பேரும் என்ன போங்க, நானும் சின்ன பொண்ணு இங்கே தான் இருப்போம். இப்ப லேசா மழை தூரிட்டு அடக்கு, உள்ள வாங்கவே. வேண்டாமா நான்லாம் வீட்டுக்கு போறேன்.
பூமாரி வா, உங்கள் வீட்டுக்கு போவோம்.
ஆமா வாவ சின்ன பொண்ணு நம்ம வீட்டுக்கு போவோம், இவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு விருந்தால வந்திருக்கலாம், அங்க போட்டோம். எவ இன்னைக்கு பூரா அங்கதான் இருக்கியே சொல்லிட்டேன். எங்க வீட்டுல சாப்பாடெல்லாம் சொல்லியாச்சு எங்க அப்பாட்ட, சேர்த்து போடுங்க, பூமாரியும் சின்ன பொண்ணு இங்கே தான் சாப்பிடுவாவன்னு. ஆ அப்புறம் எங்க வீட்டுல செஞ்சு வச்சிருக்க சாப்பாடெல்லாம் யார் சாப்பிடுவா? எங்க அப்பா மாங்கு மாங்குன்னு கிடந்து செஞ்சுட்டு அடக்காவ. அது நீ ராத்திரி போய் சாப்பிடு. வாங்க ரெண்டு பேரும் பயப்படாதீங்க. சாருமதி சித்தி நல்ல ஆளு, வாங்க போவோம்.
ஐயோ உங்க சித்திக்கெல்லாம் பயப்படல, அந்த பையனுக்கு தான் பயமா இருக்கு எனக்கு.
முணுக்காத வா போவோம்.
டேய் டேய் அங்க எங்க போற? வீடு இந்த பக்கம் இருக்கு. டேய் அதெல்லாம் எனக்கும் தெரியும், கொஞ்சம் பொறு, நம்மளும் கலாச்சி விட்டுட்டு வருவோம். டேய் எதுக்கு நமக்கு இந்த தேவையில்லாத வேலை, வா நம்ம போய் போனை கொடுத்துட்டு கிளம்புவோம். இந்த வாயாடி அன்னைக்கு கேண்டீன்ல வச்சு என்னை சிடு மூஞ்சின்னு சொல்லி ஒரு பிள்ளைகிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கான். அந்த சிடு மூஞ்சி இன்னைக்கு அவளை ஏதாவது ஒண்ணு வெறுப்பேத்தி விட்டுட்டு வந்தாதான் எனக்கு நிம்மதியா இருக்கும். கொஞ்சம் பொறு, நான் அந்த வாரேன். டேய் டேய் வேண்டாம், நமக்கு எதுக்கு தேவையில்லாத வம்பு, வா கொஞ்சம் பொறு. Excuse me, hello.
யாரா அந்த இங்கிலீஷ்கார துறை?
அட நம்ம சீனியரு இவர் என்ன இந்த பக்கம் சீனியரா? ஆமா பே, அங்க பாருங்க.
டேய் சாம் வாடா போலாம், எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு, கொஞ்சம் பொறு, இந்த வாரேன்.
அட வாங்க வாங்க, உங்களை தான் தேடிக்கிட்டு இருந்தோம்.
என்ன பே சோனி சொல்கிறா, இந்த பயலையா தேடிக்கிட்டு இருந்த?
என்னல இந்த பிள்ளை நம்மளை தேடிக்கிட்டு இருந்தோங்குது, ஏதோ வாடோன்னு எதுவும் சொன்னியா என்ன? நான் எதுவும் சொல்லல. ஒருவேளை சஞ்சய் சொல்லியிருப்பானோ தெரியலையே, என்னன்னு கேளு. நீங்க வேற யாரோ நினைச்சு பேசிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
அட உங்களை எங்களுக்கு நல்லா தெரியுமே.
நாங்க இங்க லட்சுமின்றவங்க வீட்டுக்கு வந்தோம். அங்க கூட ரெண்டு பொண்ணுங்க உண்டு. சோனின்னு ஒரு பொண்ணு வாயாடி, அவங்கள நீங்க பாத்திருக்கீங்களா?
ஐயோ அந்த பிள்ளைய, அந்த பிள்ளை ரொம்ப தங்கமான பிள்ளையாச்சே. அது வாயாடின்னு உங்களுக்கு யாரு சொன்னா?
ம், காலேஜ்ல கேள்விப்பட்டேன். அவங்க வீடு எதுன்னு தெரியல, அவங்க வீட்டுக்கு கொஞ்சம் வழிகாட்ட முடியுமா?
சீனியர் எங்களை பார்த்தா உங்களுக்கு அடையாளம் தெரியலையா? எவ பூமாரி, அவரு நம்மள தெரியாத மாதிரி கிண்டல் பண்றாராமா.
சாம் ஒழுங்கா வாழ மானத்தை வாங்காம. இல்லடா ஓவர் மேக்கப்ல இருக்குது. ஓ நீங்கள் தானா? ஓவர் மேக்கப்ல இருக்கீங்களா, ஆள் அடையாளம் தெரியல, வேற ஒண்ணும் இல்ல. ஏதோ மார்பட்ட போட்டிக்கு ரெடி ஆகி நிக்க மாதிரி இருக்கு. ஏதோ உலக அழகிகள் காம்படிஷன் ஏதோ நடக்குதா என்ன? கிளம்பியாச்சு போல இருக்கு.
உலக அழகி போட்டி இல்ல, உள்ளூர் அழகிகள் போட்டி. அந்த காம்படிஷனுக்கு தான் கிளம்பி ரெடியா இருக்கோம். கொஞ்சம் போட்டோ எடுக்கிறீங்களா? எங்க நாலு பேரையும் சேர்த்து போட்டோ எடுக்க ஆள் இல்லாம தான் நாங்க இங்க நின்னுட்டு இருக்கோம்.
நான் ஒன்றும் போட்டோகிராஃபர் கிடையாது, உலக அழகி உள்ளூர் கிளவியெல்லாம் எடுக்கிறதுக்கு.
ஐயா உங்க போன்ல ஒன்றும் எடுக்க சொல்லல, நாங்க போன் தரோம். எங்களை எங்க போன்ல எடுத்து தாங்கன்னு தான் சொன்னோம். உங்களுக்கு கை நடுங்கும், எடுக்க முடியாது, இல்ல போட்டோ எடுக்க தெரியாதுன்னா விட்டுருங்க, அவ்வளவுதான்.
சாம் என்னல அந்த பிள்ளை இப்படி பேசுது? அவ இதுக்கு மீறி ஏதாவது நரம்பு தளர்ச்சியா அதுவா இதுவான்னு ஏதாவது கேட்கறதுக்குள்ள வா போயிருவோம். ம், நான் விட மாட்டேன். இன்னைக்கு நான் பதிலுக்கு பதில் நானும் பேசியே தீருவேன். டேய் நீ இப்படிலாம் வம்புக்கு போறவே இல்லையில, என்னல திடீர்னு நீ இப்படி ஆயிட்ட? அந்த பிள்ளை ரொம்ப பேசுதுல, எனக்கு கோவமா வருது. கோவம் வந்தா இடத்த காலி பண்ணு வா.
இப்போ சோனி, அந்த பிளாக் கலர் சட்டை போட்ட பையன் தான் சொன்னியோ சீனியர்னு? இந்த பையனை தானே சைட் அடிப்பேன்னு சொன்னான்.
ஆமா ஆமா, ஒன்லி சைட்டு மட்டும்தான். சீனியர் ப்ளீஸ் சீனியர், ஒரே ஒரு போட்டோ மட்டும் எங்களை எடுத்துருங்களா?
அப்ப கூட பாரு, அவனை தான் எடுக்க சொல்றா. என்ன எங்கன்னா எடுக்க சொல்றாளான்னு பாரு.
வாவ், சந்தியாவும் சரணும் பாரு மேட்சிங் மேட்சிங் ட்ரெஸ்ஸு சொல்லி வச்சு எடுத்துருந்துருப்போவளோ.
தெரியலையே.
சரி போனை கொடுங்க, எடுக்கிறேன்.
சீனியர் எங்க போன்லாம் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். உங்க போன்லேயே பார்த்து எடுத்து எங்களுக்கு அனுப்பி விட்டுருங்க. நல்லா கிளாரிட்டியான ஃபோன் நீங்க வச்சிருப்பீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
இப்பதான் யாரோ போன் எல்லாம் நாங்க தந்துருவோம், எங்க போன்ல எடுத்து தந்தா போதும். நம்ம இருந்து போனு கூட இல்லாம தான் போட்டோ எடுக்கணும். நீ எல்லாருக்கும் போஸ்ட் கொடுத்துட்டு.
அதெல்லாம் எங்ககிட்ட இருக்கு. எங்ககிட்ட கொஞ்சம் கிளாரிட்டி கம்மியா இருக்கும். நீங்க தான் சீன் போடுவீங்களா, ஆப்பிள் ஐபோன் வச்சிருக்கேன் அந்த ஃபோன் வச்சிருக்கேன்னு, அதான் அதை வச்சு கொஞ்சம் எடுங்கன்னு சொன்னேன். உங்களுக்கு உங்ககிட்ட ஃபோன் இல்லைன்னா விடுங்க, அதான் எங்க சரணத்தான் இருக்காருல அவர்கிட்ட வாங்கி எடுங்க.
என்னது சரண் அத்தானா? இன்னைக்குதான் சோனி நீ என்னை அத்தானே கூப்பிட்டுருக்க.
ஆமா இனிமே எல்லாம் அப்படிதான் தான்.
அப்போ உங்க அத்தானே வச்சு போட்டோ எடுத்துக்கோங்க, நான் போறேன். இந்த சோனி உனக்கு இல்லாத போனா இரு, இந்த போன்ல எடுக்க சொல்றேன். ஒன்றும் தேவையில்ல, நானே எடுக்க.
ம் போட்டோ எடுங்க, எடுத்து அனுப்பி விடுங்கண்ணே.
ம் ஒழுங்கா நில்லுங்க.
என்ன நீங்க கிளம்புறேன் கிளம்புறேன்னு இருக்கீங்க, இருங்க சாப்பிட்டுட்டு போலாம். உங்க மச்சான் சமையல் தான் இன்னைக்கு.
அப்படியா, பரவாயில்லையே. மைனியை வேற நாங்கள் அவிய உங்கள் பெரிய மைனி வீட்டில் தான் இறக்கி விட்டுருக்கு. அவிய நாங்கள் இருக்கேன், நீங்கள் கொடுத்துட்டு வா அப்படின்னாவ. வேற சீக்கிரம் போகலன்னா வேற சத்தம் போட அவ்வளோ நேரம் பயமா இருக்கு.
அம்மா அதுக்கெல்லாம் பயந்தா முடியுமா?
ரமணி வந்தாலும் கூட.
ஆமாத்தான்.
அப்போ புஷ்பா வீட்டில் இருக்காளா இப்போ?
ஆமாம் ஆமாம், அவிய அங்கே இறங்கிட்டாவ. நான் இப்போ இங்கே போயிட்டு வாரேன்னு சொன்னேன்.
சரி அவங்க அங்கதானே இருக்காவே, இருக்கட்டும் நீங்க சாப்பிட்டுட்டு போலாம் வாங்க.
ஐயா நான் சாப்பிட்டுட்டேங்க, சாப்பிட்டுட்டு தான் வரேன். அங்கே மைனியும் சாப்பிடுனாவ, நான் சாப்பிட்டுட்டு தான் வரேன். நான் இதை பலகாரத்தெல்லாம் கொடுத்துட்டு வந்துடலாம்னு நினச்சிட்டு வந்தேன்ட்டு சொல்லிட்டு வந்தேன்.
அம்மா கொஞ்ச நேரம் இரு. பெரியம்மா சோனிலாம் இங்க?
அவங்க வெளியில தான் நாங்க நின்னாவே, மழை தூரிட்டு அடக்கு உள்ள வாங்கலாம்னால ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்லைன்னு வெளியே அங்கே மரத்துக்குள்ள கிடந்தாள்வல.
அப்படியா, நான் பார்க்கலையே.
அங்கதான் கிடப்பாள். ஒரு ஃபோன் அடிச்சு பாரு வருவாளுவ.
ஆ சரி பெரியம்மா. சரண் பையனையும் காணோம். சரி போய் பார்ப்போம்.